வணக்கம். சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் திருவண்ணாமலை தீபம் விவகாரத்தில் தமிழக அரசு கையாண்ட முறையை நீதிமன்றம் கண்டித்ததை சுட்டிக்காட்டினார்.
இதே திருப்பரங்குன்றத்தில் போய் நான் திருமுருக பெருவிழா நடத்தும் போது என்னை கேலி பண்ணவங்க தான் இன்னைக்கு விளக்கேற்றணும்னு நிற்கிறாங்க. இத்தனை ஆண்டுகளாக வராமல் ரெண்டு மாசத்துல தேர்தல் இருக்கும்போது நீங்கள் முருகன் மாநாடு போட்டீங்கல்ல, அப்போ விளக்கேற்றிருக்கலாம்ல.
கரூர் சம்பவத்தில் நடிகர் விஜய் தொடர்பாக சிபிஐ விசாரணை தவிர்க்க முடியாதது என்றும் தவறு எதுவும் இல்லையெனில் விசாரணையில் அது தெளிவாகும் என்றும் கூறினார். மேலும் விஜய் கூட்டணிகளை விரும்புவதாகவும் தாம் கூட்டணியின்றி அரசியல் செய்ய விரும்புவதாகவும் சீமான் தெரிவித்தார்.
அதனால இப்போ எங்கள் ஐயா டிடிவியோ எங்கள் அப்பா ஓபிஎஸ்ஓ தம்பி விஜய் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். அது அவங்க கட்சி, அவங்க நிலைப்பாடு, அவங்க கருத்து, கோட்பாடு. தம்பி வந்து கூட்டணியை விரும்புகிறார், அவர் கூட வர்ற கட்சியில் சேர்த்துக்கிறார். நான் கூட்டணியை விரும்பலை, கூட்டணி போகவும் விரும்பலை. அதனால எனக்கு அதை பேசக்கூடாது. அவர் அவர் ஆட்சியில் பங்கு வரைக்கும் தர்றேன்னு சொல்கிறாரு, அதை போய் நம்ம பேசிக்க முடியாதுல்ல.
மேலும் என்ன பேசியிருக்கிறார் என்று சற்று விரிவாக பார்க்கலாமா?
என்ன சொல்லணும் சொல்லு.
இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு. மலை அந்த தர்கா பக்கத்துல இருக்கிற தூணை தான் ஏற்றணும்னு இருக்கு. ஆனா பொதுமக்கள் தான் அனுமதி கொடுத்துருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, ம விளக்கு மலை உச்சியில் ஏற்றுறதானே. இப்போ இல்லை, திருவண்ணாமலையிலையும் சரி எங்கேயுமே மலை உச்சியில் ஏற்றுறதா அது வழ வழக்கம், அந்த நடைமுறைன்னு வச்சுக்கோ. அரசு கையாண்ட முறையே நீதிமன்றம் கண்டிச்சிருக்கிறத நீங்கள் கவனிக்கணும். இந்த பிரச்சனையே உருவாகிருக்காது. இரு சமய வழிபாட்டையும் வந்து அவரவர் வழிபாட்டை அவரவர் செய்யுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை இல்லாமல் செய்யுங்கன்னு ரெண்டு சமய பெரியவர்களையும் கூப்பிட்டு பேசி ஒரு நல்லிணக்க குழுவை அமைச்சு அவங்க வழிபாட்டில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் வழிபாட்டில் அவங்க தலையிட மாட்டாங்கன்னு இதே அறநிலையத்துறை ஏற்றணும்னு சொல்லுதில் அப்படி அப்பவே செஞ்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. பாருங்க, நீங்க வழிபடுகிற தெய்வங்கள் எல்லாம் நமக்கு அரசியல் த அரசியல் பிரச்சனையானா அப்ப எப்படி இருக்குது? மக்கள் அரசியலை நோக்கி என்னைக்கு நகர்றது சொல்லுங்க.
ஏன்னா இப்போ எப்பவும் ஏற்றக்கூடிய தீபத்தூண்ல தான் வந்து அறநிலையத்துறை சார்பாக விளக்கு ஏற்றப்பட்டது. புதியதா இருக்கக்கூடிய அந்த கல்லில் ஏற்றணும்னு சொன்னா அந்த இடத்துல பிரச்சனையும் உண்டாகுது.
அவங்க சொல்றது என்னன்னா, பன்னெடுங்காலமா வழிபட்டு வந்த அந்த விளக்கேற்ற முறை இடையில நிறுத்தப்பட்டிருக்கு, இப்ப வேணுங்கிறாங்க. நம்ம நமக்கு வந்து அதுல என்ன கேள்வின்னா, இதே திருப்பரங்குன்றத்துல போய் நான் திருமுருக பெருவிழா நடத்தும் போது என்னை கேலி பண்ணவங்க தான் இன்னைக்கு விளக்கேற்றணும்னு நிற்கிறாங்க. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இத்தனை ஆண்டுகளா வராம ரெண்டு மாசத்துல தேர்தல் இருக்கும்போது நீங்க முருகன் மாநாடு போட்டீங்கல்ல, அப்ப விளக்கேற்றிருக்கலாம்ல. அப்ப தேர்தல் வரும்போது அந்த பிரச்சனையை உருவாக்கணுங்கிறது வாக்கை குறி வச்சு நடக்கிறதா தான் தெரியுது. உண்மையிலே இறை வழிபாட்டுக்காக விளக்கேற்ற மாதிரி தெரியல. அப்ப அதுலதான் நம்ம வந்து முரண்படுறோம். இது ஒற்றுமையா இருக்கிற ஒரு நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து இருக்கிற ஒரு தமிழ் சமூகத்துக்கு இடையில அற்ப தேர்தல் அரசியல் லாபத்துக்காக இந்த பிரச்சனைகளை உருவாக்குவதை எப்படி இதை ஏற்கிறது, ரசிக்கிறது?
அதனால அதுல அரசு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்து இந்த பிரச்சனைகளே உருவாகாம சரி பண்ணியிருக்கலாங்கிறதான் என்னுடைய கருத்து.
சிபிஐ வந்து இன்னைக்கு விஜய் வந்து சம்மன் அனுப்பியிருக்கு. இந்த கரூர் கூட்ட விவகாரத்துல அவர் ஆஜராகாம இருக்கு. அதே மாதிரி ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அமைச்சர் ராம்மான் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த வழக்கு வந்து சிபிஐ கிட்ட போயிருக்கு. இதன் மூலியமா தவெக வந்து என்டிஏ கூட்டணி தங்கள் அனுப்பி கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க?
அது எனக்கு தெரியல. ஏன்னா விசாரணைங்கிறது அது நடக்கத்தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. ஏன்னா இப்போ இவங்க மேலே எந்த குற்றச்சா இதுவும் இல்லைன்னா அதை அந்த விசாரணையில தெளிவுபடுத்தினா சரியா போச்சு. அதனால அது இப்போ எனக்கு வராத அழுத்தம் யாருக்காவது வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? கூட்டணிக்கு வர சொல்லி எனக்கு கொடுக்காத அழுத்தம் எனக்கு கொடுத்துருப்பாங்களா, கொடுத்துருக்க மாட்டாங்களா? அது அது நம்ம தான் முடிவெடுக்கணும்.
அதே போல தற்போது சமூக வலைதளங்கள் ஒரு காணொலி இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும்னு சொல்லிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் தற்போது சௌராஷ்டிராவை சேர்ந்த ஒருவரை வந்து வேட்பாளராக நிறுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு காணொலி வந்து பரவிட்டு இருக்கு. இது குறித்து உங்க கருத்து இல்லை. ஏன்னா வேற்று மாநிலங்களில் இருக்கிறவங்க வந்து தமிழர் ஆளக்கூடாதுன்னு.
இல்லை, அதை நான் ஒரு நிறைய விளக்கம் சொல்லிட்டேன். அதை நீங்கள் வந்து அவரவர் வசதிக்கு ஏற்ப புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு ஒரு நிலத்தில் வாழ்கிற ஒரு தேசிய இனம், ஒரு தாய் நிலத்தில் வாழ்கிற தேசிய இனம் தன் உரிமைக்கு தன் விடுதலைக்கு போராடுகிற போது அதே நிலத்தில் வாழ்கிற பிற மொழிவழி தேசிய இனங்களை பகை இனங்களாக மாற்றிக்கொண்டு வெல்ல முடியுது. இப்போ இந்தியா போன்ற பெருநிலத்தில் பல தேசிய இனங்கள் இணைந்து வாழ்கிற ஒரு ஐக்கியம் இதில். இப்போ என் விடுதலையை என் உரிமையை நான் எல்லாரும் ஆதரித்து பேசினாதான் இந்தியா என் விடுதலையை ஆதரிக்கும். கவனிங்க தம்பி, இப்போ ஈழத்தில் நாங்கள் தனி நாடு கேட்டு போராடினா எங்களுக்கு சிங்கள மக்களின் ஆதரவும் இருந்தது. இல்லைன்னா என் தலைவன் வந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகள் அந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு போயிருக்க முடியாது. எங்களை ஆதரித்து பேசி கட்டுரைகள் எழுதுனவர்கள், கருத்துக்கள் பேசினவங்கெல்லாம் தண்டிக்கப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க, சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ எங்களுடைய படையிலே சிங்களர்களும் பங்கேற்றது இருக்குது, புரியுதா? குறிப்பாக தலைவருடைய மெய்காப்பு படையிலேயே ஐஸ் மஞ்சுன்னு ஒரு சிங்கள வீரர் இருந்ததெல்லாம் இருக்குது. இப்போ அதை பேசக்கூடாது. இப்போ நாங்கள் வந்து ஒரு கோட்பாட்டை வகிக்கிறோம். எங்களுடைய கட்சி எல்லா மக்களுக்கும், எங்களுடைய அரசியல் எல்லா உயிர்களுக்கும், தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழர்கள். ஏன்னா இந்த ஒரு நிலம் தான் எனக்கு இருக்கு. தெலுங்கருக்கு ஒரு நிலம் இருக்கு, இப்போ ரெண்டு கூட ஆயிடுச்சு. மலையாளிக்கு ஒன்று இருக்கு, கன்னடருக்கு ஒன்று இருக்கு, பீகாரிக்கு இருக்கு, குஜராத்திக்கு இருக்கு, மராட்டியருக்கு இருக்கு, ராஜஸ்தானிக்கு இருக்கு, புரியுதா? எல்லாருக்கும் இருக்கு, மணிப்பூரிக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. அப்ப எனக்கு இந்த இருக்கிற ஒரு தாய் நிலத்துல என் தலைமையின் கீழே இந்த நாடு இருக்கிறதா, என் இனம் சார்ந்த ஒருத்தன் ஆளுதான் மாநில உரிமைகள்லேயே முதன்மையான உரிமை அந்த மண்ணின் மகன் அந்த மண்ணை ஆளுற உரிமை தான்.
நான் என் நிலத்தை ஆளாம வேற எவன் ஆண்டாலும் நான் அடிமை. உங்களுக்கு புரியுதா? இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப அவருக்கு ஏன் கொடுக்குற, இவருக்கு ஏன் கொடுக்குறேன்னா கேட்கக்கூடாது. நீ நான் சௌராஷ்டிரால ஒருத்தருக்கு இடம் கொடுக்கணும், ஒன்றும் இல்லை ரெண்டு கொடுக்குறேன், நீ கேட்குறீல்ல. நீ இத்தனை ஆண்டுகளா பெரிய முற்போக்கு பேசி சமூக சீர்திருத்தம் சமூக நீதியெல்லாம் பேசினீல்ல, என்னல நாவிதருக்கு நீ கொடுத்துருக்கியா? மருத்துவர் குலத்துக்கு சீட்டு கொடுத்துருக்கியா? நீ தச்சருக்கு கொடுத்துருக்கியா? பண்டாரத்துக்கு கொடுத்துருக்கியா? வேளாறுங்கிற குயவருக்கு கொடுத்துருக்கியா? வண்ணாருக்கு கொடுத்துருக்கியா? கொடுத்துருக்கியா நீ? அப்புறம் நான் கொடுத்தேனே, நீ அதை பேசல. தெலுங்கருக்கு கொடுத்துருக்கேன், கன்னடருக்கு கொடுத்துருக்கேன், மலையாளிக்கு கொடுத்துருக்கேன், அதையெல்லாம் நீ பேசல.
அதே போல முதல் முதலா தவெக வந்து கூட்டணி உறுதிப்படுத்திருக்காரு செங்கோட்டையன். அதாவது ஓபிஎஸும் டிடிவியும் அவங்க கூட இணைய போறதா சொல்லியிருக்காரு.
அதுல எனக்கு கருத்து இல்லை. தம்பி வந்து கூட்டணியை விரும்புகிறார், அவர் கூட வர்ற கட்சியில சேர்த்துக்கிறார். நான் கூட்டணியை விரும்பலை, கூட்டணி போகவும் விரும்பலை. அதனால எனக்கு அதை பேசக்கூடாது. அவர் அவர் ஆட்சியில பங்கு வரைக்கும் தர்றேன்னு சொல்றாரு, அதை போய் நம்ம பேசிக்க முடியாதுல்ல. ஒரு கட்சி தம்பி ஒரு ஒரு கட்சி தலைமை எடுக்கிற முடிவுல நம்ம போய் கருத்து சொல்ல முடியாது.
ராமநாதன்
இப்ப என்னையே தனிச்சு நிக்கிறீங்கன்னு யாரும் எது கருத்து சொல்லணும்? எனக்கு எனக்கு வந்து ஒரு தனித்த ஒரு தத்துவம் இருக்கு, பாதை இருக்கு, நான் இதான் செய்யணும்னு வந்திருக்கேன், நான் செய்கிறேன். அதுல உங்க கருத்து அவசியம் இல்லை. அதனால இப்ப எங்க ஐயா டிடிவியோ எங்க அப்பா ஓபிஎஸ்ஓ தம்பி விஜய் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். அது அவங்க கட்சி, அவங்க நிலைப்பாடு, அவங்க கருத்து, கோட்பாடு. அதுல யாரும் கருத்து சொல்லக்கூடாது. நான் இல்லை, நீங்களும் சொல்லக்கூடாது.
தொடர்ச்சியா திமுக காங்கிரஸ் உடைய கருத்து வேறுபாடுகள் போயிட்டு இருக்கு. இது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம திமுகவோட எம்பி, அதாவது எம் எம் அப்துல்லா வந்து ஆர்எஸ்எஸ் ஓட குரலா வந்து மாணிக் தாக்கூர் ஒழிக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு அதுல பெரிய கருத்து இல்லை. எனக்கு திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கிறதுல எனக்கு கொள்ள வெறுப்பு இருக்கு, உங்களுக்கு தெரியும், புரியுதா? அவங்க ரெண்டு நான் கட்சி ஆரம்பிச்சது இவங்களை ஒழிக்கத்தான். உங்களுக்கு என் இனத்தை கொன்னது கூட நின்னதுல அடுத்தவங்கெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. ரத்த சாட்சியா நானே பார்த்த துரோகம் அது. அப்ப அதனால எனக்கு காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்குதுன்னு இல்லை. இவங்க தானே அவரை ஜெயிக்க வச்சாங்க. சொல்லுங்க, நாலாயிரம் ஓட்டுல அவர் ஓட்டா? தம்பி விஜய் பிரபாகரனை வீழ்த்தி அவர் வென்றது எப்படி? இவங்க தான் ஜெயிக்க வச்சாங்க. இப்போ அவர் பேசுறாருல,
சார், இப்போ நாலு வருடம்
நீங்க அவ்வளவு கஷ்டம்னா வெளியில போய் நிக்க வேண்டியதானே, தனியா போய் நிக்க வேண்டியதானே. இப்ப நான் நிக்கிறேன்ல யாரோட சேராம, அப்படி நில்லுங்க. திமுகவோட இருக்க பிடிக்கல, இல்லை யாரோடவா போங்க, நாங்கள் போறோம்னு சொல்லிட்டு போகணும். அது உள்ள உட்காந்துட்டு பேசுறதுல அதெல்லாம் வந்து அது பேரத்துக்கு வழிவகுக்கும். எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு, கூட கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு தருமே வெளியே. அதெல்லாம் அது செய்ய மாட்டாங்க.
சார் இப்போ திமுக அரசு வந்து இந்த பொங்கலுக்கு பரிசு தொகை, லேப்டாப் கொடுக்கறது, அதுக்கு அடுத்தால ஆசிரியர்களுடைய ஓய்வூதியம், இது எல்லாமே இப்போ ஓகே பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த லேப்டாப் கொடுத்தது ஒரு பெரிய திரைப்பட விழா மாதிரி எல்லா நடிகர்களையும் கூப்பிட்டு பெருசா பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதை கேவலமாக பார்க்குறேன், நான் அருவருக்கிறேன். இந்த அரசியலை நான் வந்து முற்றுமுழுதாக வெறுக்கிறேன்.
நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், இந்த கட்சிகள் வந்து கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் செய்யும், மக்கள் அரசியல் செய்யாது. விளம்பர அரசியல் செய்தி அரசியல் தான் செய்யும், சேவை அரசியல் செயல் அரசியல் செய்யாது. இது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்து பாருங்க, அதான் செய்யும். நீங்கள் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கேட்டு பன்னெடுங்காலமாக அரசு ஊழியர்கள் போராடுறாங்க, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவங்க கேட்டது இப்போ நீங்கள் இருக்க புதிய ஓய்வூதிய திட்டம் இல்லை, அந்த ஓய்வூதியத்தை நிறைவேற்றுன்னு இல்லை, பழைய ஓய்வு அதுதான் ஜாக்டோஜியோ பல ஆண்டுகளாக. இப்போ நீங்கள் அறிவிக்கிறதை ஏன் போன ஆண்டு அறிவிக்கலை? போன ஆண்டு இதே கோரிக்கை வச்சு போராடினாங்க, அதுக்கு முந்த ஆண்டும் போராடினாங்க. இப்போ தேர்தல் வரும்போது அறிவிக்கிறதுனால இது என்ன சொல்றது, தேர்தல் அரசியல்னு சொல்கிறோம். போன ஆண்டு ஏன் பொங்கலுக்கு பணம் கொடுக்கல? ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் இருக்கும்போது இப்போ ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி வருது. மூவாயிரம் ரூபா கொடுக்கும்போது கரும்பு, அரிசி, சர்க்கரை இதோட சேர்த்தா பணம் மொத்தமாக மூவாயிரம்னா ரெண்டு ரெண்டரை கோடி குடும்ப அட்டைன்னா ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி ஏழாயிரம் கோடி கிட்டத்தட்ட வந்துடுது. இப்போ இந்த தேர்தல் அடுத்த மாதம் அறிவிக்க போகிற போது பிப்ரவரி இறுதியில் அறிவிப்பாங்கன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ நீங்கள் கொடுக்கும்போது இது மக்கள் அரசியலா தேர்தல் அரசியலா? போன ஆண்டு கொடுத்துருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியல், இப்போ கொடுத்தா அது தேர்தல் அரசியல். அதனால தான் இது தைப்பொங்கல் அல்ல, இது தேர்தல் பொங்கல்னு சொல்றது காரணம் அதுதான். அப்போ உங்கள் கவனம், நீங்கள் படிக்கிற மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு நோக்கம் இருந்தால் இதே மடிக்கணினியை போன ஆண்டு கொடுத்துருக்கலாமே. இப்போ அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது இப்போ கொடுத்தா இது தேர்தல் அரசியல். நீங்கள் இறை வழிபாட்டை நீங்கள் என்ன பண்ணி விமர்சிச்சிங்க, திரை வழிபாட்டை விமர்சிக்கலை. கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு மேனாதுன்னு நீங்கள் கற்பிச்சிங்க. மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசியல் பேசக்கூடாது, அரசியல் இயக்கத்தில் சேரக்கூடாதுன்னு நீங்கள். ஆனால் திரைப்பட ரசிகனுடைய நடிகருடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா? இல்லை. கல்லூரி பள்ளியில் திரைப்படம் பேசக்கூடாது, சினிமா பேசக்கூடாதுன்னு தடை போட்டீங்களா? இல்லை. கல்லூரி விழாக்களில் சினிமா நடிகர்கள், இயக்குநர்கள், இலக்கியவாதிகள், கற்றறிந்த சான்றோர்கள் பங்கேற்கிறதுக்கு பதிலாக கதாநாயகன், இயக்குநர்கள், நடிகைகள் பங்கேற்றவொடனே திரைப்படம் தான் உச்சம் நம் மனதில் ஏறிடுது. அரசு விழாக்கள்லேயே நீங்கள் நடிகர் நடிகர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பேச விடும்போது என்ன ஆயிருதுன்னா இதுதான் அப்படின்னு ஆனவுடனே நடிகர் நாடாள்வது தவிர்க்க புரியுதா உங்களுக்கு? அரசியலுக்கு வர்றது வந்துடுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த மடிக்கணினி கொடுத்துல கல்வியில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி, பெரிய புரட்சி வந்துடுதுன்றீங்க. இதே அப்போ போன ஆண்டு செய்யலை, அதுக்கு முந்தின ஆண்டு செய்யலை. இப்போ தேர்தல் வரும்போது அப்போ தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் கேளுங்க, வாக்கை கவலைப்படுகிறவன் மக்களின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க மாட்டான், கவலைப்பட மாட்டான். வாக்கை பற்றி சிந்திக்கிறவன், மக்களின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறவன், அதை பற்றி கவலைப்படுறவன் வாக்கை பற்றி கவலைப்பட மாட்டான். போட்டா போட்டும், போலன்னா போட்டும். ஏன்னா மக்களின் வாழ்க்கை தான் முக்கியம். மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்பட்டுட்டா வாக்கு தானா வந்துடும். அதை பற்றி கவலைப்பட்டு நீங்கள் இயங்கிட்டீங்கன்னா அது சரியாக வந்துடும். ஆனால் நீ என்ன பண்ணுற, கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் செய்கிற. தேர்தல் வரும்போது பல ஆயிரம் கோடியை வச்சு இந்த ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி, இந்த லேப் மடிக்கணினிக்கு இவ்வளவு, இந்த ஆசிரியர் ஓய்வூதியத்துக்கு இவ்வளவு கொடுத்தா என்ன? அறுபது லட்சம் ஆசிரியர் இருக்கான், அவன் வாக்கை பறிக்கலாம். முப்பது லட்சம் மாணவன், அவன் மாணவன், அவன் குடும்பம், அவன் சார்ந்த வாக்கு. அப்போ எப்படி பிஜேபி பீகாரில் குடும்ப அட்டைக்கு பத்தாயிரம் போட்டுச்சு.
ரெண்டு கோடிக்கு. நீங்க ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ஆயிரம் பன்னெண்டாயிரம் போடுறீங்க. ரெண்டுக்கு வேறுபாடாத இருக்கா? ரெண்டு எதை குறி வைக்குது? வாக்கு தான். அப்புறம்
இப்போ அந்த நெல் நெல் சார், இந்த நெல் கொள்முதல் டைம்ல நாற்பது ரூபாய் கமிஷன் வாங்கினதா எல்லா செய்தி சேனல்கள்லையும் எல்லா உண்மை தகவல் அதுதான்.
தொடர்ச்சியா இந்த
இப்போ கரும்புக்கு நாலு ரூபாய் கமிஷன் கேட்கறாங்க அப்படின்னு விவசாயிகள் பேட்டி கொடுக்குறாங்க. இது விவசாயிகளை தொடர்ந்து அடிக்கிற மாதிரி இருக்கு.
நான் நான் தான் சொல்றேன், இது கவர்மெண்ட் கிடையாது, இது கமிஷன் மண்டி. இவங்க கமிஷன் இல்லாமல் வேலை செய்ய முடியாது, உங்களால் பழகி போயிட்டாங்க.
ஆமா,
நீங்கள் இதை பேசிக்கிட்டு இருக்க முடியாது, மொத்தமாக தொடச்சி வாரணும். இவங்க ஒழிக்காமல் நீங்கள் நல்ல அரசு, நல்ல ஆட்சி, நல்ல அரசியல் அதெல்லாம் நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாது.
சார் இந்த சார் இப்போ இந்த
நீ நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னு உங்களை வரவேற்க கரும்பு அப்படியே தோரணம் கட்டி வாழை அப்படி ப தாரோட கொண்டாந்து கட்டி என்ன பண்ணிட்டீங்க? பல ஆயிரம் ஏக்கர், பல நூறு ஏக்கர், பல பத்து ஏக்கர் இருபது ஏக்கரை வெட்டி வாழை கரும்பை கட்டி நீ போக என் சனம் ஆறு சோறு வடித்த தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான். சிப்பிலேருந்து தானே முத்தெடுத்த, கரும்பு கண்ணில் அந்த மொழியிலேருந்து முத்தெடுத்தாங்கிற. நான் அவ்வளோ பெரிய பாரம்பரியம் மிக்க ஒரு இனத்தை இந்த வாழைத்தாருக்கு இந்த கரும்பு தட்டைக்கு நீ அல்லால விடுற பாரு, எங்களை மானங்கட்ட கூட்டமாக மாற்றின தவிர என்னதுக்கு வருது? அந்த கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே ஓடியாந்து இந்த வாழைத்தாரை அறுக்கிறதையும் கரும்பை பிக்கிறது பார்க்குறீங்களா இல்லையா? ஒரு தன்மானமிக்க ஒரு தமிழ் மகன் உனக்கு தூக்கம் வருமா அந்த காட்சியை பார்த்துட்டு? என் இனத்தை இப்படி பரதேசி கூட்டமாக நிறுத்திட்டீங்களாடான்னு கோவம் வருதா வரலையா? வருதா வரலையா? அப்புறம் அப்புறம்
அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கணும்?
ஒழிப்பு தான், மொத்தமாக இவங்களை ஒழிக்கணும்.
இந்த பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் அறிவித்த இரண்டே நாட்கள்ல ஆவின் பாலோட விலை வந்து ஏறி இருக்கு. இதுக்கு அது ஒரு பெரிய பேச பொருள். இருபத்தஞ்சு ரூபாய்.
சரி, காசை எங்கிருந்து எடுக்கிறது? நீங்க மூவாயிரம் கொடுக்குறாருன்றீங்க, நீங்க ஒன்றும் சேர சோழ பாண்டிய வம்சாவளியில் இல்லை பரம்பரை சொத்தை வித்துவிட்டு எங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஒன்று சொத்து வரி ஏற்றுவிய, கட்ட இல்லைன்னா மின் கட்டண உயர்வு ஏற்றுவிய, இல்லைன்னா பேருந்து கட்டண உயர்வு, இல்லைன்னா பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட வாங்குவீங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி பால் விலையை ஏற்ற வேண்டியதுதான். உங்களுக்கு என்ன வேற எங்கேருந்து எடுப்பீங்க சொல்லுங்க? பத்து லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு, எண்பதனாயிரம் கோடி லட்சம் கோடி கிட்ட வட்டியே தொட போறோம். யார் கேட்டது எங்களுக்கு பொங்கலுக்கு மூவாயிரம் மூவாயிரம் கொடுத்துருங்க? யார் கேட்டது? கேட்கிறான் அவன். சம வேலை சம ஊதியம் கொடுங்கன்னு வீதியில நிக்கிறான். யார்? ஆசிரியர் நிக்கிறான். அறிவை போதிக்கிற அறிவு கருவறை, கருவறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் நிற்கிறான். அன்னைக்கு கொரோனா வரும்போது தேவதைகளா தெரிஞ்சாங்க இந்த சேவை பெண்கள், செவிலியர்கள். இன்னைக்கு தேவையில்லாம திர வீதியில நிக்கிறாங்க. அவங்க கேட்டு போராடுறாங்க, அவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எங்க அம்மா என் தங்கச்சியெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு வீதிக்கு வந்தாங்களா? நீங்க சொல்லுங்க. உரிமை தொகை கொடுங்கன்னு எங்களுக்கு வந்தாங்களா? ஏன் கொடுக்குறீங்க? தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி இழக்கிறீங்க மாசத்துக்கு. தம்பி, நீங்க மூவாயிரம் கொடுக்குறீங்க, மூவாயிரம். ஆனா ஒரு ஆள் ஒரு குடும்ப அட்டைக்கு ரெண்டு லட்சம் ரூபா கடன் இருக்கு. மூவாயிரம் எனக்கு கொடுக்குறீங்க, ஆனா ரெண்டு லட்சம் ரூபாய் எங்க அம்மா மேல கடன் இருக்கு. அப்புறம்
சார், ஒரே ஒரு கொஸ்டின் சார். திருப்பரங்குன்றத்துல இரண்டு மாதத்துக்கு தேர்தலுக்கு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த விவகாரத்தை கையில் எடுக்கிறாங்கன்னு இருக்கீங்க. ஆனா தமிழகத்துல ஒரு அயோத்தி அரசியலா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை பாக்குறீங்க.
அது எடுபடாத அவங்களுக்கு வந்து என்னன்னா, உங்களுக்கு தெரியும், பிஜேபி சாமி மதம் சாதி இது மூணை தான் அரசியலாக வச்சுக்கிறோம். உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறாரு, தான் வாழுகிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறார். நான் சொல்லலை, அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். உங்களுக்கு திரும்ப நான் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புகிறேன், மக்களை பற்றி சிந்திக்காம, மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது அவர்களின் நலனை பற்றி சிந்திக்காம, சாமி கடவுள் இந்த மாதிரி இந்த சாதி மதத்தை பற்றி சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்திக்கிறவனுக்கு இதை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, தேவையும் இருக்காது. இவர்களுக்கு மதம் சாதி இதை தான் சுற்றி சுற்றி வருவாங்க சாமி. அவங்க சாமியை பற்றி கவலைப்படுவாங்க, நான் வாழுகிற பூமியை பற்றி கவலைப்படுவோம். எங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற முரண் அதுதான். நீங்கள் மலையை வெட்டுங்க, கவலைப்பட மாட்டாங்க. இப்போ மலை மேலே விளக்கத்தை இவ்வளோ போராடுறீங்கள, பக்கத்தில் இருக்க மலையை வெட்டிட்டு போகும்போது ஏன் வரலை? குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருப்பான் இருக்குல்ல, அந்த குன்றில் இருக்கானா இல்லையா? அப்போ எப்படி இருக்கு? இது வந்து அயோத்தி ஆக்கணும்ல, அதெல்லாம் சாத்தியம் இல்லை. நீங்கள் அயோத்தியிலே தோத்துட்டீங்கல்ல. ராமர் கோயில் கட்டணுங்கிற பிரச்சனை இருக்கிற வரை அரசியல் இருந்துச்சு. கட்டி முடிச்சோன்னா அந்த தொகுதியிலே நீங்கள் தோத்துட்டீங்க. அது அகிலேஷ் என்ன பண்ணிட்டாரு, தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை பொது தொகுதியில நிறுத்தி உங்களை தோக்கடிச்சிட்டாப்ல. அது இங்கே எடுபடாது.
சார் கடைசி
ஏன்னா இது ஏன்னு கேளுங்க, தமிழ் சமூகம் அறிவு சமூகம். என்னதான் இருந்தாலும் அது யோசிக்கும், சிந்திக்கும், இது எதுக்காக கொண்டு வரப்படுதுன்னு சிந்திக்கும். அதனால அது இங்கே எடுபடாது. அது அயோத்தி அரசியல் இங்கே செய்ய முடியாது.
சார் கடைசி கேள்வி, தொடர்ச்சியா திமுக மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு நேரடியாக திமுக பதில் சொல்றாங்க, கூட்டணி கட்சிகள் வந்து பதில் சொல்றாங்க. குறிப்பா இதுல முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அதிகமா வந்து அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்றாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, களத்தில் எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்காமல் பாதை மாதிரி விஜயை எதிர்க்கக்கூடிய செயல தான் சீமான் இருக்கிறான்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களா பேசுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இப்போ தம்பி விஜயை நாங்கள் எதிர்க்கிறோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது சார்? சில கேள்விகளை கேட்டிருப்போம், அவர் முன்வைக்கிற கருத்தியல் கோட்பாடுகளை சில கேள்விகளை கேட்டிருப்போம். அது விமர்சனம்னு பார்க்குறதோ அது எதிர்ப்புன்னு பார்க்குறதோ தப்பு. உங்களுக்கு புரியுதா? நான் தம்பியை எதிர்க்கிறதுக்கு கட்சி ஆரம்பிச்சேன் இல்லை, பல தடவை உங்களுக்கு சொல்லிட்டேன். புரியுதா உங்களுக்கு? திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்னை எதிர்க்கிறவன் எல்லாரும் எதிரி இல்லை. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் எதிரி. நான் களத்தில் எதிரியை குறிச்சிட்டு இறங்கினவன், எதிரியை குறிச்சிட்டு இறங்க.
களத்துல இப்ப களத்துல சீமான் அவர்களை நீங்க யார் சார்?
நாலு பேர் நாலு பேர் உங்களுக்கு இந்திய கட்சிகள், திராவிட கட்சிகள். என் இனம் சா என் மொழியை அழிச்சவன் யாரு? என் மாநிலத்தின் உரிமையெல்லாம் பறிச்சவன் யார்? என் வள நிலத்தின் வளத்தையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போறவன் யார்? என் இனத்தை போர் நடத்தி சாகடிச்சவன் யார்? அதுக்கு கூட நின்னவன் யார்? போராடி தடுக்கிற உயரத்திலிருந்து இருங்க, தடுக்கிற உயரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து நின்னவன் யார்? காங்கிரஸ் போரை நடத்திச்சு. ஒரு டூ ஜி அலைக்கற்றைக்காக ஒரு மாசம் பாராளுமன்றத்தை முடக்கி போட்ட பாரதிய ஜனதா பக்கத்துல ஒரு தீவில் இப்படி மானோட சமூகத்தை கொன்னுகிட்டு இருக்கியே, சக மனித சாவனு கூட தலையிட்டு அந்த போரை நிப்பாட்டுன்னு பேசலையா? அது யாரு? போராடி நிறுத்துற உயரத்தில் இருந்த அதிமுக ஒரு தடவை கூட அந்த போரை நிப்பாட்டுன்னு போராடாம இருந்தது யாரு? அப்ப இவங்கெல்லாம் என்னுடைய எதிரிகள். நாற்பக்கம் எதிரி, நடுவில் நம் தமிழ் தாய் நாம் புரட்சி பாவலாம். இப்ப நாற்பக்கம் எதிரி, நடுவுல நாம் தமிழர் கட்சி. இதுல தம்பியை எங்களுக்கு எதிரியும் இல்லை, போட்டியும் இல்லை. நான் ஒரு கருத்துல என் கோட்பாட்டோடு யாரும் மோதுறா? நீங்கள் திராவிடருங்கிறீங்க, நாங்க தமிழருங்கிறோம். நீங்க இந்தியருங்கிறீங்க, நாங்க தமிழர்கள், இந்திய நாட்டின் குடிமக்களுங்கிறோம். இங்க மாறுபடுது, கோட்பாடு மாறுபடுது. நீங்க ஊழல் லஞ்சம்ன்றீங்க, நான் உண்மை நேர்மைங்கிறேன். உங்க புரியுதா உங்களுக்கு? நீங்க வாக்குக்கு காசுங்கிறீங்க, அது இல்லைங்கிறோம் நாங்க. இலவசம்ங்கிறீங்க, இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலை இல்லாத வாழ்க்கை தர உயர்வுங்கிறோம். இது ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. இதுதான் போட்டி. இதுல என் தம்பி எந்த பக்கத்தில் நிற்கிறாரு?
திராவிட
அப்ப அது பேச்சு கிடையாது. அவருக்கு எனக்கும் போட்டி இல்லை. திராவிடத்தின் பெரிய கட்சி எது? அதோட தான் போட்டி.
திராவிட கொள்கை எல்லாரும் அதிமுகவும் திராவிட கொள்கையில தான் இருக்கு, தவெகவும் திராவிட.
இவர் வர்றதுக்கு முன் இருங்க, இவர் இவர் இருங்க இருங்க தம்பி, இவர் இப்ப வாரார், இப்பதான் வாரார்.
அப்ப பெரியாரை இல்ல சார், பெரியாரை வந்து கையில் எடுக்காமல் வந்து தமிழக அரசியல்ல யாரும் வந்து நிலைநாட்ட முடியாதுன்ற ஒரு விஷயம் தானே இப்ப இருக்கு.
கேட்கறதுக்கு
ஏன்னா நீங்களும் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்தில் நிக்கிறீங்க, போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் பண்றாங்க.
நான் என்னை பேச விடுங்க.
ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியலையே சார்.
என்னை என்னை பே அதெல்லாம் நீ பேசிட்டு கூடாது. ஆட்சி அதிகாரத்துக்கு வரலைன்னா நீ பெரிய அப்பனுக்கு பிறந்த பொண்ணு ஆட்சி அதிகாரத்துக்கு காசு கொடுக்காம வந்து என்னை மோதி வெல்லு பார்ப்போம். உன் பெரியாரை தூக்கிட்டு வா. ஓட்டுக்கு காசு கொடுக்காத, உன் பெரியாரை வச்சுக்க, நான் என் தலைவனை வச்சுக்கிறேன். வெல்லுவோம் வெல்லுவான். உன் அதிகாரம் இருக்கிறனால பொங்கலுக்கு மூவாயிரம், மடிக்கணினி, அதுக்கு ஆசிரியருக்கு ஓய்வூதியம், இதெல்லாம் கொடுத்து நீங்க வாக்க பறிக்கிறீங்க. இது கொடுத்து வாக்கு காசு கொடுப்பியலா இல்லையா? ஒரே கேள்வி, கொடுப்பீங்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லு.
இதெல்லாம் அதிகாரத்துக்கு வராம தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
அதிகாரத்துக்கு வர்றதுக்கு நீங்க எப்படி தடுக்க முடியாம எப்படி போராடி தானே இது பண்ணணும்? ஒரே நாள்ல வர்றதுக்கு நான் மந்திரக்கோள் இல்லையே, மந்திரக்கோள் இல்லையே. தனியா நின்று நீ என்ன நீங்க தனியா நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சி எப்படி வர முடிஞ்சுச்சு? எப்படி வர முடிஞ்சுச்சு? எந்த பின்புலம் இருந்துச்சு? நடிச்சனா நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நடிச்சு பெரிய ரசிகர்களை சந்திச்சு வச்சிருந்தேனா, இல்லை பரம்பரையா எங்க அப்பா அமைச்சர் முதலமைச்சர் வாரிசா ஏதாவது ஒரு கட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்தேனா சொல்லுங்க நீங்க. அப்போ நீங்க பேசுறது அப்படி தப்பு, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. அது எப்படி வர்றது போறது அப்படிலாம் பேசக்கூடாது. நீங்க பெரிய இவர் சொல்றாரு பெரியார் இல்லாம அப்படின்னா ஈவேரா இல்லாம அரசியல் இல்லைன்னா எப்படி? ஜெயலலிதா வந்து ஒன்றும் பெரியாரை பேசி இங்க அரசியல் செய்யலையே. பெரியாரை பேசாம இவ்வளவு தூரம் எப்படி வர முடிஞ்சுன்னால?
பெரியார் தான் பெரிய வ வலிமையான ஆற்றல் ஆயிடுச்சே. அப்புறம் எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குற? கூட்டத்துக்கு சாராயம் பிரியாணி கொடுத்து கூட்டி வர, எது கூட்டி வர? தோத்து போயிடுச்சுல. அப்போ பெரியாருக்கு ஓட்டா, நீங்க கொடுக்குற ஐநூறு ரூபாயில இருக்க காந்திக்கு ஓட்டா? பதில் சொல்லுங்க, சிரிக்காதீங்க.
இது சார், ஐநூறு ஆயிரத்துக்கு தான் ஓட்டு போயிட்டு இருக்கு சார். இதை தடுக்கிறதுக்கு நம்ம அதிகாரத்துக்கு வர வேண்டியது.
தடுக்கிறதுக்கு அதிகாரத்துக்கு வரணும்னா கொடுக்காம தான் வரணும்.
இப்ப நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிறதுக்கே இவ்வளவு நாள் ஆயிருக்கு. என்ன எத்தனை வருஷம் இதுக்காக காத்திருக்க வேண்டிய வரும்? இது மக்கள் கேட்கிறாங்க.
தம்பி, மாற்றம்ங்கிறது மாற்றம்ங்கிறதுங்க மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வரணுங்கிறான். நான் மாற்றத்தை விரும்புகிறேன். என்னை மாதிரியே மாற்றத்தை விரும்புகிற மக்கள் முப்பத்தாறு லட்சம் பேர் பணம் கொடுத்தும் சாராயம் கொடுத்தும் சாப்பாடு கொடுத்தும் சாதியை சொல்லியும் மதத்தை சொல்லியும் தேடி என்னை போட்டிருக்கான்ல. அதே மாதிரி இன்னொரு கூட்டம் வரும்ல மாற்றத்தை விரும்பி. அப்படி எல்லோரும் விரும்பும்போது ஒரு நொடியில் மாற்றம். அது எவ்வளவு நாளாகும், எவ்வளவு காலாகும், அதை பார்த்துக்கிட்டு வேலை செய்ய முடியாது தம்பி. எது சரியோ அதை தான் செய்யணும். புரியுதா? எளிதானதை செய்யக்கூடாது, சரியானதை செய்யணும். அது காலம் எடுக்க தானே செய்யும். நீங்கள் என்ன நட்ட உடனே தக்காளி காய்ச்சிருதா தம்பி? நட்ட உடனே தம்பி நட்ட உடனே நட்ட உடனே கத்திரிக்காய் காய்ச்சிருதா தம்பி? அதுக்கே தொண்ணூறு நாள் காத்திருக்க வேண்டியது இருக்குது தம்பி. கொஞ்சம் பொறுங்க.
மேலும் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் E C R டிவியுடன்.
நன்றி.